மாப்பிள்ள, நேற்று நான் பேப்பரில் படித்தேன், ஜப்பான்காரன் தான் உலகத்தில் பெரிய கடன்காரனாமே. ஆமாம், ஜப்பான் அதிகமாக கடன் வாங்கலை, ஜப்பான் வந்து உலக நாடுகளுக்கு கடன் கொடுத்ததுல நம்பர் ஒன்னில் இருக்குது. மாமா, மொத்த கொடுத்த கடன் எவ்வளோ தெரியுங்களா? Three point seven trillion dollar. இந்திய மதிப்பு போட்டிங்கன்னா மூணு புள்ளி பதினாறு கோடி கோடி. மாப்பிள்ள என்னையே சொல்கிற? நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு இப்போவே தலையை சுற்றுது. ஏன் மாப்பிள்ள இவங்க கடனே வாங்க மாட்டாங்களா? மாமா, முப்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்த ஜப்பானை ஜெர்மனி ஓவர்டேக் பண்ணிருச்சு. சைனா மூணாவது இடத்துல இருக்குது. மாமா, இது எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா என்ஐஐபின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா நெட் இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் பொசிஷன் சொல்லுவாங்க. ஒரு நாடு வெளியே கடன் கொடுத்தது மைனஸ் கடன் வாங்கினது, இதை நெட் பண்ணி யாரை வந்து அதிகமாக கடன் கொடுத்தாங்களோ அவங்க அவங்கள வரிசைப்படுத்துவாங்க. மாப்பிள்ள, இந்த உலகத்துக்கே பஞ்சாயத்து தலைவர் மாதிரி ஒருத்தன் சீன் போட்டிருப்பான்ல, அவனுக்கு எந்த இடம்? ஆமாம், அவனா அவன்லாம் க கடன் கொடுக்கல, உலகத்துலேயே அதிகமாக கடன் வாங்கணும் அவன் தான் நம்பர் ஒன்று. ஆமாம், இதுக்கே உனக்கு தலை சுற்றுது. அவன் மொத்த கடன் வாங்கினது கேட்டீங்கன்னு வச்சுங்க, மயக்கமே போட்டுருவீங்க. மொத்தம் கிட்டத்தட்ட இருபத்தாறு புள்ளி இருபத்தி மூணு ட்ரில்லியன் டாலர் வாங்கியிருக்கான். இந்த அமௌண்ட்டை இந்தியன் மதிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட மொத்த ஜிடிபி இருக்குல்ல, மொத்த நாட்டோட உற்பத்தி ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு நாலு ட்ரில்லியனு, அந்த மாதிரி ஏழு மடங்கு அதிகம். மாப்பிள்ள, ஓவரா சீன் போடும்போதே தெரியும் மாப்பிள்ள அவன் ரொம்ப டம்மி பீஸுன்னு. சரி மாப்பிள்ள, இந்தியாவுக்கு எந்த இடம்? மாமா, இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்ததை விட நம்ம வாங்கின கடன் தான் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பில்லியன் டாலர் நம்ம வாங்கியிருக்கோம். இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் நமக்கு கடன் இருக்குது. மாப்பிள்ள என்ன சொல்கிற, நம்ம இன்னும் கடன்காரனாவே இருக்கோம்.